الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாவிலே கனவுடைய விஷயங்களை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலக மக்களுக்கு விவரிக்கிறார். குறிப்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். யா அபதி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகப வஷ்ஷம்ஸ வல் கமர ரஅய்துஹும் லீ சாஜிதீன். தன்னுடைய தந்தையிடத்தில் போய் சொன்னார்கள், நான் கனவிலே 11 நட்சத்திரங்களை பார்த்தேன், மேலும் சூரியனையும் பார்த்தேன். இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகப வஷ்ஷம்ஸ வல் கமர ரஅய்துஹும் லீ சாஜிதீன். என் கனவிலே 11 நட்சத்திரங்களை பார்த்தேன், சூரியனையும் பார்த்தேன், சந்திரனையும் பார்த்தேன். இந்த கனவுடைய விளக்கம் என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது அவருடைய தந்தை சொன்னார்கள், இந்த கனவுடைய விளக்கம் என்பது 11 நட்சத்திரங்கள் என்று சொன்னால் உன்னுடன் பிறந்த 11 சகோதரர்கள், சூரியன் என்று சொன்னால் தந்தையாகிய நான், சந்திரன் என்று சொன்னால் உன்னை பெற்றெடுத்த தாய் என்று கனவுக்கு விளக்கம் அளித்தார்கள். அருமையானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த கனவை இரண்டின் மூலமாக ஏற்படுத்துகிறார். ஒன்று மலக்கின் மூலமாக கனவு வருகிறது, அது நல்ல கனவு. இன்னொன்று ஷைத்தான் மூலமாக கனவு வருகிறது, இது கெட்ட கனவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் நல்ல கனவை கண்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், கெட்ட கனவை கண்டால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி எந்த பக்கம் படுத்திருக்கிறீர்களோ அந்த பக்கம் 3 தடவை துப்பிவிட்டு நீங்கள் அடுத்த பக்கம் படுத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பொதுவாக நாம் கனவு காண்கிறோம் என்று சொன்னால் அந்த கனவை எல்லோரிடத்திலும் சொல்லக்கூடாது. யாருக்கு கனவுக்கு விளக்கம் தெரியுமோ அவர்களிடத்தில் சொல்லலாம்.
ஒரு நாள் கனவு வந்துச்சு, அதை சொல்ல தேவையில்லை. ஆனால் தொடர்ந்து அந்த கனவு வந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து 3 நாளைக்கு வருது, அடிக்கடி அந்த கனவு வருது. அந்த கனவுக்கு விளக்கம் பார்க்க வேண்டும். யாரிடத்திலே பார்க்க வேண்டும்? நல்ல ஆலிம், நல்ல விளக்கசாலியான ஆலிம், அவர்களிடத்துல போய் நம்ம கனவை சொல்லி அதற்குரிய விளக்கத்தை கேட்டு அதற்குரிய பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். அந்த காலத்தில் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவுலக மேதையாக இருந்தார். எந்த கனவு வந்தாலும் மக்கள் அவருக்கு போய் கேட்பாங்க, அவர் உரிய விளக்கத்தை சொல்லுவார். ஒருவர் வந்து சொல்கிறார், நேற்று நான் கனவு கண்டேன், என்னுடைய பற்கள்லாம் விழுந்துருச்சு, என்னுடைய வாய் பொக்கவாயா போச்சு, இந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு சொன்னார். உடனே அவர்கள் சொன்னார்கள், இதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், உன்னுடைய கண்ணுக்கு முன்னாடியே உன்னுடைய சகோதரர்கள், உன்னுடைய சகோதரிகள், உன்னுடைய பேரம்பேத்தி எல்லாமே மூத்தவாங்க. அதான் அதனுடைய விளக்கம் தாங்க. ஏன்னா உன்னுடைய பற்கெல்லாம் ஒவ்வொன்றா உழுது. இதே கனவை இன்னொரு ஒருத்தர் காணுகிறார். இதே கனவு இன்னொரு காலத்துல வந்து சொல்றாரு, இமாம் அவர்களே, என்னுடைய பற்கெல்லாம் கீழே உழுகுற மாதிரி நான் கனவு கண்டேன், இதுக்கு என்ன விளக்கம்? அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய ஆயுள் நீளமாக இருக்கிறது, உன்னுடைய ஆயுள் நீளமாக இருக்கிறது, உன்னுடைய பேரன் பேத்தி உன்னுடைய குடும்பத்தார்களெல்லாம் சென்ற பிறகும் நீ நீண்ட ஆயுளோடு வாழ்வாய் என்று அவருக்கு விளக்கம் சொன்னார்கள். ஆக கனவு காண்பது என்பது ஒரு அதிசயமான விஷயம்தான். ஒரு மனிதர் வீடு தீ பிடிக்கிற மாதிரி கனவு கண்டார். வீடு தீ பிடிக்கிற மாதிரி கனவு கண்டார். அதை போய் இப்னு சீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல போய் சொல்கிறார், என் வீடு வந்து தீப்பிடிச்சு எரியுது, இந்த மாதிரி நான் கனவுல பார்த்தேன் அப்படின்னு. உடனே காலி செய்து விடு, உடனே காலி செய்து விடு என்று அவரிடத்துல சொல்லிவிட்டார்கள். இன்னொரு மனிதர் வருகிறார். கொஞ்ச நாள் சென்று இன்னொரு மனிதர் வருகிறார். அவரும் இதே கனவை காண்கிறார், என் வீடு கனவு தீப்பிடிக்கிற மாதிரி கனவு கண்டேன், என்னுடைய வீட்டில் நெருப்பு எரிகிறது என்று. உடனே இப்னு சீர் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அது நல்ல வீடு, அந்த வீட்டிலே நீ இருந்தாங்க. ஒரே கனவு தான், ஆனா இரண்டு விதமான விளக்கம் சொன்னாங்க. எப்படி என்று சொன்னால், முதல் கனவை கண்டவர் கோடை காலத்தில் கண்டார். கோடை காலம் வெப்பமானது, அதுக்கு நெருப்பு ஆகாது. அந்த காலத்தில் நெருப்பு கண்டதால நெருப்பு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி நீ வீடை காலி பண்ணுன்னு சொன்னாங்க. இரண்டாவது கனவு கண்டவர் குளிர் காலத்துல கண்டிருக்காரு, வீட்டுல நெருப்பை பார்த்திருக்காரு, குளிர் காலத்துல நெருப்பு தேவை, அதனால அந்த வீட்டிலே நீ இரு என்று அதனுடைய விளக்கத்தை சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, இப்னு சீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்கிறாரே, நான் கனவுல பாங்கு சத்தத்தை கேட்டேன், ஒருத்தர் பாங்கு சொல்ற மாதிரி கனவு பார்த்தேன் அப்படின்னு. உடனே சொன்னாங்க, நீ ஹஜ்ஜுக்கு போவ அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஹஜ்ஜை பத்தி அல்லாஹ் தஆலா பாங்கு என்று குர்ஆன்ல சொல்லியிருக்கான்.
இதே கனவை இன்னொருத்தர் வந்து கனவு கண்டார். கொஞ்ச நாள் சென்று இதே கனவு பாங்கு சொல்ற மாதிரி கனவு பார்த்துட்டு வந்து அவங்கள்ட்ட கேட்டார், இது என்ன விளக்கம்? உன் வீட்டுக்கு திருட வருவான், நீ உஷாராக இருந்து கொள், உன்னுடைய வீட்டை நீ பாதுகாத்துக் கொள், நீ பாங்கை கண்டிருக்கிறாய் என்று சொன்னால் அல்லாஹ் பாங்கை பற்றி குர்ஆன்ல சொல்லும்போது திருடனுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறான். எனவே உன்னுடைய வீட்டிலே திருட்டு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, உன்னுடைய வீடை பத்திரமாக பாதுகாத்துக் கொள் என்று விளக்கம் சொன்னார்கள். ஆக கனவுகள் என்பது காலங்கள் மாற மாற அதனுடைய விளக்கங்கள் மாறும். ஒரு மனிதர் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல வந்து சொன்னாரு, நான் நேற்று கனவுல ஒரு மௌத்தை பார்த்தேன், அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, உன் வீட்டுல கல்யாணம் நடக்கும்னு சொன்னாங்க. இன்னொரு மனிதர் வந்து சொன்னாரு, கனவுல இருந்து என்னைய பாம்பு வந்து கொத்துது, இந்த மாதிரி கனவு பார்த்தேன். உடனே சொன்னாங்க, உனக்கு எதிரி இருக்கிறான், நீ பயந்து வாழ்ந்து கொள், நீ எச்சரிக்கையாக இருந்து கொள் என்று சொல்லி காட்டினார். ஆக கனவுடைய விளக்கம் என்பது அது மிகவும் ஒரு ரகசியமான ஒரு விளக்கம், யாராலும் சொல்ல முடியாது, அதுக்கு தனி திறமை வேண்டும். அல்லாமா இப்னு சீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தஅபீரு ருயா என்று ஒரு நூலையே வெளியிட்டிருக்கிறார், ஒரு கிதாபையே வெளியிட்டிருக்கின்றார்கள். கனவுலக மேதையாக இருக்கின்றார்கள். யமாமா என்று ஒரு போர் நடக்கிறது. அந்த போரிலே சாபித்துல் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த போரிலே அவர்கள் எதிரியின் மூலமாக குத்தப்பட்டு ஷஹீதாகி விடுகிறார்கள். அவர்களுடைய உயிர் போய்விடுகிறது. ஆனால் அவர்கள் வந்து தலையிலே வந்து ஒரு தொப்பி போட்டிருந்தாங்க, ஒரு தலையிலே வந்து ஒரு கவசம் போட்டிருந்தாங்க. அந்த கவசத்தை ஒரு மனிதன் திருடி விட்டான். அந்த போர்ல உள்ள ஒரு மனிதன் திருடிட்டான். உடனே ஹாலித் ரலியல்லாஹுடைய கனவுல வந்து சொன்னாங்க, என் கவசத்தை இந்த மனிதன் திருடி வச்சிருக்கான், அந்த மனிதனத்துல கவசத்தை வாங்கி நான் இன்னென்ன ஆளுக்கு கடன் கொடுக்கணும், நான் இன்னென்ன ஆளுக்கு கடன் கொடுக்கணும், அதை விற்று நீங்க கடனை அடைச்சிருங்க என்று சொல்லி காட்டினார். அதே மாதிரி அந்த மனிதத்துல போய் அந்த கவசத்தை பெற்று அதை விற்று அதனுடைய தொகையை கடன்காரர்களுக்கு கொடுத்து கடனை அடைத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக கணவன் மூலமாகவும் நம்முடைய காரியங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. நம்ம குர்பானை கொடுக்கிறோம்னு சொன்னா அந்த கடமை கூட கனவில் தான் கடமையாக்கப்பட்டது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானை கொடுக்கிற மாதிரி கனவு கண்டாங்க. குர்பானை கொடுக்கிற மாதிரி பகல்ல எந்திரிச்சு, அதிகாலையில எந்திரிச்சு தன் மகன்கிட்ட சொல்லி, மகனை குர்பானி கொடுப்பதற்காக மினாமலைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அதன் மூலமாக கடமையானதான் இந்த குர்பானி கடமை. ஆக கனவின் மூலமாகத்தான் குர்பானி நமக்கு கடமையாக இருக்கிறது. நாம் கனவு கொண்டால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அது நல்ல கனவாக இருந்தால் அல்லாஹ்வை புகழ வேண்டும், கெட்ட கனவாக இருந்தால் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தர வேண்டும். முடிந்த அளவு ஏழைகளுக்கு சதக்கா கொடுத்துடணும், அந்த கெட்ட கனவு நீங்கிறதுக்காக வேண்டி. அதுபோன்று இறந்தவர்களை கனவுலே கண்டால் அவர்கள் பேர்ல சதக்கா கொடுக்கணும், அவர்கள் பேர்ல ஹத்தம் ஓதணும். யார்கிட்டயாவது சொல்லி அல்ல நம்மளே வந்து குர்ஆன் ஹத்தம் செய்ய வேண்டும். இப்படி கனவுகளுக்கு பரிகாரத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே கனவுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக சூரத்து யூசுஃபிலே அல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கனவுகளை நாம் காணுகின்ற பொழுது முடிந்த அளவுக்கு அதை மற்றவர்களிடத்திலே பகிராமல், யாருக்கு கனவுக்கு விளக்கம் தெரியுமோ அவர்களிடத்திலே மாத்திரமே அதை சொல்லி அதனுடைய விளக்கத்தை பெற வேண்டும். மற்றபடி நம்முடைய கனவை கண்ட மனிதர்களிடத்திலே சொல்லி அந்த கனவை வீணாக்கி விடக்கூடாது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் கனவுலேயே மிதக்கிறாங்க. ஒரு வாலிபர் கனவு காண்றாரு. ஏன்னா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு, கனவு காணுங்கள் இளைஞர்களே, கனவு காணுங்கள், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையில் ஒரு வாலிபர் கனவு கண்டார். எண்ணெய் கடையில போய் வேலை செஞ்சார். முதல் வேலை எண்ணெய் டின்னை வந்து இந்த இடத்துல போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எண்ணெய் டின்னை தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வரும்போதே அவர் கனவு காண்றாரு, நமக்கு சம்பளம் வந்த உடனே அதில் நம்ம கோழி வாங்கணும், கோழி வாங்கி கோழியை பெருக்கணும், அடுத்து ஆடு வாங்கணும், அதை ஆட்டு மந்தையா பெருக்கணும், அடுத்து ஒட்டகம் வாங்கணும், ஒட்டகத்தை மந்தையா பெருக்கணும், அப்புறம் நம்ம திருமணம் முடிக்கணும், திருமணம் முடிச்சு நாம ஆண் குழந்தையை பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண் குழந்தையை பெற்றெடுக்குன்னு சொல்லி அந்த ஆண் குழந்தையை பெற்றெடுத்த மாதிரியே கீழே குனிஞ்சு முத்தமிடுறா. என்ன நின்று கொட்டி போச்சு, என்ன நின்று கொட்டி போச்சு, என்ன நின்று வீணா போச்சு. உடனே வந்து முதலாளியத்தை சொன்ன பொழுது, முதலாளி உன் வேலை பறிபோனது, இன்னிலிருந்து நீ வேலைக்கு வர முடியாது என்று வேலையை ரத்து செய்து விட்டார். ஆக எத்தனையோ பேர்கள் வீணான கனவுகளை காண்கிறார்கள். நிகழக்கூடிய நடக்கக்கூடிய கனவை காணாமல் நிகழாத, நடக்க முடியாத, நடக்க இல்லாத கனவுகளை காண்கிறார்கள். ஆனால் நாம் இப்படி வர வேண்டும், இப்படி உருவாக வேண்டும் என்று கனவு காண் என்பது, கனவுகளை கனவாக நினைப்பது என்பது தவறில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கனவு காணுங்கள் என்று இந்த சூறாவை நம்ம உணர்த்தியிருக்கின்றார், நமக்கு அறிவுறுத்துகிறார். நாம் காணக்கூடிய கனவுகளை நல்ல கனவுகளாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.